அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் அல்லாஹ் ஒருவனுக்கே போய் சேரட்டும். ஏனென்றால் அல்லாஹு தபாரக் வ தஆலா நம் எல்லோருக்கும் இந்த பக்ரீதுடைய பெருநாளை நம் எல்லோருக்கும் மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்காக வாய்ப்பை கொடுத்தார். அப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுத்த அல்லாஹ்விற்கு உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் போய் சேரட்டும். அல்லாஹு தபாரக் வ தஆலாவினுடைய மிகப்பெரிய கருணை, ஏனென்றால் இந்த நாளில் கூட பலஸ்தீனுடைய மக்கள் இப்படிப்பட்ட கஷ்டத்திலும் அவர்கள் பெருநாளுடைய தொழுகை தொழுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய நிலைமையை பார்த்தா மிகவும் மோசமாக இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் தபாரக் தஆலாவினுடைய மிகப்பெரிய கருணை, அல்லாஹ் தபாரக் தஆலா நம் எல்லோருக்கும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறார். இதற்காகவே நாம் அல்லாஹ்விற்கு மிக அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். மற்றும் நம் எல்லோரும் பலஸ்தீனுடைய மக்களுக்காக துஆ கேட்க வேண்டும். யா அல்லாஹ், நீ எங்களை எப்படி மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நம் எல்லோருக்கும் நீ எப்படி உதவி செய்து தினமும் எப்படி நீ ரிஸ்கை தருகிறாயோ அதே போல் பலஸ்தீனுடைய மக்களுக்கும் நீ ரிஸ்கை கொடுயா அல்லாஹ். அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுயா அல்லாஹ். அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுயா அல்லாஹ். அவர்களுக்கு நீ எப்போதும் உதவி செய்து கொண்டே இரியா அல்லாஹ் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் அந்த மக்களுக்காக நாம் அதிகமாக துஆ கேட்க வேண்டும். ஏனென்றால் அப்படிப்பட்ட நிலைமை நமக்கு இருந்தால் எப்படி இருக்கும், அதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலைமை அல்லாஹ் நமக்கு தரவில்லை, அதற்காகவே நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். மற்றும் அப்படிப்பட்ட மக்களுக்காக நாம் அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்க வேண்டும். யா அல்லாஹ், நமக்கு எப்படி நீ எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறாயோ அதே போல் அந்த மக்களுக்கும் நீ அப்படி உதவி செய்து அவர்களுக்கும் அப்படி மகிழ்ச்சியோடு வைத்திரியா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ கேட்க வேண்டும். ஏனென்றால் நாம் அடுத்தவர்களுக்காக துஆ கேட்டால் அல்லாஹு தபாரக் தஆலா முதல் முதலாக அந்த உதவி நமக்கு செய்வான். இதுதான் துஆவினுடைய சிறப்பு.
ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்காக, அதாவது ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக அவர்களுடைய கஷ்டம் தூரம் ஆகுவதற்காக அவர் துஆ கேட்டால் அல்லாஹு தபாரக் தஆலா சுப்ஹானல்லாஹ் முதலில் கேட்பவர் அவர்களுடைய கஷ்டத்தையே அல்லாஹ் தூரமாக ஆக்குவார். சுபஹானல்லாஹ், இது அல்லாஹ்வினுடைய கருணை. ஏனென்றால் அல்லாஹ் பார்க்கிறான், இந்த மனிதருக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கிறது, அப்படி இருந்தும் இந்த மனிதர் அடுத்த மனிதருக்காக, இந்த அடியான் அடுத்த அடியானுக்காக துஆ கேட்கிறாரே, முதலில் நாம் இவருடைய அத்தனை கஷ்டங்களையும் நான் தூரமாக ஆக்குகிறேன் என்று அல்லாஹு தபாரக் தஆலா முதல் முதலாக நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்வான். இதற்காகவே நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக அடுத்தவர்களுக்காக துஆ கேட்க வேண்டும். இதுதான் நம் நபியினுடைய அவர்களுடைய பழக்கம், அவர்களுடைய நபியினுடைய கருணையும் அவர்களுடைய மனசும் அப்படிதான் இருந்தது. அதிகமாக தன்னுடைய உம்மத்தினருக்காக துஆ கேட்பார்கள். அவருடைய உள்ளத்தில் அந்த அளவிற்கு தன்னுடைய உம்மத்தினர் மேல் அந்த அளவிற்கு அக்கறை இருந்தது, அந்த அளவிற்கு அன்பு இருந்தது, பாசம் இருந்தது. அதற்காக தான் நமக்காகவே ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தில் ஆலா தரஜாவை உயர்த்தி வைப்பானாக. நமக்காகவே எத்தனையோ அடிகளையும் தாங்கினார்கள், கஷ்டங்களையும் தாங்கினார்கள், பசியையும் தாங்கினார்கள். இந்த ஈமானை நம்மிடத்தில் சேர்ப்பதற்காக. அப்படிப்பட்ட நபீனுடைய உம்மத்தினராக நாங்கள் இருக்கிறோம். அப்படிப்பட்ட நபீனுடைய வழிமுறை தான் நாம் கடைபிடிக்க வேண்டும். அப்படிப்பட்ட நபி யாருக்காக அதிகமாக துஆ கேட்பார்கள்? தனக்காக அல்ல, அடுத்தவர்களுக்காக தான் துஆ கேட்பார்கள். தன்னுடைய பற்றி யோசிக்க மாட்டார்கள், அடுத்தவர்களுடைய பற்றி தான் யோசிப்பார்கள். தான் சாப்பிடவில்லை என்று பார்க்க மாட்டார்கள், அடுத்தவர்கள் சாப்பிட்டாரா, அடுத்தவர்களுடைய பற்றி தான் அதிகமாக யோசிப்பார்கள். நாம் அடுத்தவர்களுக்காக தான் அதிகமாக துஆ கேட்க வேண்டும். அல்லாஹு தபாரக் தஆலா அந்த கஷ்டத்தை முதல் முதலாக நமக்கு தான் தூரமாக ஆக்குவார். நாம் நமக்காக மட்டும் கேட்டால் போதும் அப்படி இருக்கக்கூடாது, நமக்காகவும் கேட்க வேண்டும், கேட்காமல் கூட இருந்திடக்கூடாது. ஹதரத் இப்படி சொல்கிறாங்களே நமக்காக கேட்கவே வேண்டாப்பா அப்படியெல்லாம் இல்லை, அதிகமாக அடுத்தவர்களுக்காக கேட்க வேண்டும், நமக்காகவும் கேட்க வேண்டும். கடைசியாக யா அல்லாஹ் இந்த அனைத்தையும் எனக்கும் நீ தந்தருளாயாக யா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கலாம். ஆனால் அதிகமாக நாம் அடுத்தவர்களுக்காக கேட்டால் அதிகமாக அல்லாஹு தபாரக் தஆலா அந்த துஆவை நமக்காக கபூல் செய்வான். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ்வினுடைய உதவி அப்படி, அல்லாஹ்வினுடைய மனசும் அப்படி, அல்லாஹ்வினுடைய கருணை அப்படி. ரஹாம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ரஹ்மான் அவன், அப்படிப்பட்ட ரஹீம் அவன். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹு தபாரக் தஆலா இந்த பக்ரீ ஈதை நமக்காக மகிழ்ச்சியாக கொடுத்தான். நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவோம். அதே போல் நாம் இந்த ஜிக்ரை நாம் இந்த 5 நாட்கள், அதாவது இந்த அரஃபாவின் பிறை 9, அதன் பிறகு 10, 11, 12, 13, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வியாழன் அசர் வரை நாம் மறக்காமல் தொழுகைக்கு பிறகு இந்த தஸ்பியை நாம் கண்டிப்பாக இந்த தக்பீரை நாம் ஓதுவோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹு தபாரக் வ தஆலா நம் எல்லோருக்கும் இந்த தக்பீரை மறக்காமல் 5 வேளை தொழுது மறக்காமல் இந்த தக்பீரை ஓதுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. மற்றும் அல்லாஹு தபாரக் தஆலா மற்ற நேரங்களிலும் இந்த தஸ்பீயை அதிகமாக ஓதுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹு தபாரக் தஆலா நம் எல்லோருடைய கஷ்டங்களையும் நம் முஸ்லிமான அடுத்தவர்களுடைய கஷ்டங்களையும் அல்லாஹ் தூரமாக ஆக்குவானாக. அல்லாஹு தபாரக் தஆலா நம் எல்லோரையும் கேட்டதை விட அதிகமாக அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.